ஒற்றுமையாக தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூட தொடங்கி இருக்கிறார்கள். இந்த திராவிட ஆட்சியை முற்றிலுமாக அப்புறப்படுத்த வேண்டும். இவர்கள் இந்த மண்ணை வந்து மிகவும் மோசமான இடத்துக்கும் நிலைக்கும் இந்த மக்களையும் தள்ளி இருக்கிறாங்க என்பதுதான் இதோட அறிகுறிகள். அப்படிதான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்லாதோர் இந்த மண்ணில் வந்து மிக ஒரு போரை தான் நிகழ்த்தி கொண்டிருக்காங்க. சுற்றிலும் உள்ள மாநிலங்கள்ல இருந்து இங்க தமிழர் அல்லாதோர் ஆட்சி செய்யறதுனால அவர்கள் வசதியாக அவர்களிடம் ஏதோ ஒரு கையூட்டு வாங்கி கொண்டோ ஏதோ ஒரு லாபத்திற்காக இந்த மண்ணை வந்து சூறையாடக்கூடிய ஒரு போர் சூழல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு தமிழகம் இருந்து. நீங்க கேரளால இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறதா இருக்கட்டும், தமிழ்நாட்டு வளங்களை சுரண்டி போறதா இருக்கட்டும், இதே ஆந்திராக்கு இங்க இருந்து மணல் அள்ளுறதா இருக்கட்டும், கனிம வளங்களை எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், எந்த இடத்திலையுமே ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மகனாக இந்த அரசு நடத்தவில்லை. அன்று முதல் நல்லா தெரியுது என்னன்னா, இந்த அரசு இந்த மக்களுக்கான அரசு இல்லை என்பதை அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்துட்டே இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இதை வந்து பறைசாற்றி கொண்டே இருக்கிறதுனால.